நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா முகாமை தொடங்கி வைத்து ரத்த தானம் வழங்கினார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் வருகிற ஜூன் 22ஆம் தேதி கொண்டாட உள்ளது. விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பழனியில் இரத்த தான முகாம் மற்றும் இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன், பழனி நகர செயலாளர் மிதுன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார். இம்முகாமில் தமிழக நிர்வாகிகள், இணை செயலாளர்கள் விஜய் சிவா, ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் மணிகண்டன், பிரபு, ஆசாத், முத்து, தொண்டரணி வலசு துறை, மாணவரணி சதீஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப சரவணவேல், வர்த்தக அணி முகமது இக்பால், மகளிரணி ஜெயலட்சுமி மற்றும் தொண்டர்கள் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமை பரிசோதனை செய்யப்படும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் ஏராளமோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆசிக் அலி.